Hi dears, welcome to S V Fashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா puff sleeve எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ கஸ்டமர் நெக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் ஷேப் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து ஃப்ரண்ட்டு பேக்கெலாம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து puff sleeve வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து கிளாத் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நார்மலாக எப்படி கட் பண்ணுவோமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம பஃப் ஸ்லீவ்ன்றதால எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிளாத் தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ அதே ஈக்குவல் சைஸ்க்கு நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் அடித்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து கால் இன்ச்சில் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ண ஒரு லைக் போட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கால் இன்ச்சில் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி திருப்பி வந்து நம்ம மேல் தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி மேல் தையல் போடும்போது தான் நமக்கு வந்து துணி வந்து சீக்கிரம் கிழியாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து தையல் போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த தையல் வே அதிலேருந்து தான் நான் வந்து நான் பஃப் வந்து சின்ன சின்ன ஃப்ளீட்டாக வந்து நான் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ எந்த அளவுக்கு வருதோ அந்தளவுக்கு நான் ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ ஒன்ஸ் ஃப்ளீட் வச்சுட்ட பிறகு நம்மளுக்கு வந்து லைனிங் அளவு வந்து கரெக்டாக இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கமும் நம்ம வந்து ஃப்ளீட் வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நான் ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ லைனிங் கிளாத் வந்து இதில் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமரை வந்து இதுக்கு எதுவுமே லேஸு எனக்கு எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட்டு வந்து பஃப் வச்சு எனக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுனால வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்படிலாம் நம்மளுக்கு வந்து லே அந்த தையல் மறைக்கிறதுக்கு லேஸ்லாம் ஏதாவது வேணும்னா நம்ம அடிஷ்னலாக வச்சுக்கலாம். ஆனால் கஸ்டமர் எதுவும் தேவையில்லைன்னு சொன்னதுனால நம்ம வந்து இதே மாதிரி வந்து நான் வந்து கால் இன்ச்சில் வந்து நான் திருப்பி எடுத்துக்க போகிறேன் தையல் போட்டு. இந்த மாதிரி எக்ஸஸ்லாம் கிளாத் கட் பண்ணிவிட்டு நான் வந்து திருப்பி வந்து எட்ஜஸில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி லென்த்தாக இவ்வளோ தூரம் ஏன் லென்த்தாக நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்கலாம். கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து லென்த்தாக தான் கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளும் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஷார்ட்டாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா இந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து துணி எக்ஸ்ட்ரா வந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து நான் தைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த கிளாத் வந்து நான் வந்து நல்ல து நல்ல பக்கம் வந்து தைச்சி எடுத்துக்க போகிறேன்.
ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு வந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்து மார்க் பண்ணி அதில் வச்சுக்கோங்க. ஸோ சென்டர் பாயிண்ட் இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டு ஸோ கிளாத் அப்படியே வச்சு ஒரு கால் இன்ச்சில் நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.